ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாழைப்பூ வச்சு ஒரு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த வாழைப்பூவை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் பொரியல் பண்ணுறதுக்கு எப்படி க்ளீன் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் ரொம்ப பொடுசாக இருந்தால் தான் நம்ம வடை தட்டும்போது பிரியாமல் இருக்கும். இது பாருங்கள், ரொம்ப நைஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் தயிர் போட்டுக்க போகிறேன். தயிர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோன்னாக்கா வாழைப்பூ வாழைத்தண்டு ரெண்டுமே கருத்து போகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் தயிர் வேணாலும் போட்டுக்கலாம். மோர் தண்ணி மாதிரி கரைச்சிட்டு நம்ம கட் பண்ணி அதுலேயும் போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வெளியில் வச்சா கண்டிப்பாக கருத்து போயிடும். அதை கட் பண்ண உடனேவே நம்ம தண்ணியில் மோர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னாக்கா அப்படியே நல்லா கருத்து போகாமல் இருக்கும். இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் 250 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வைக்கிறேன். இது ஒரு மணி நேரம் ஊறணும். ஒரு மணி நேரம் ஊறினா தான் வடைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ரொம்ப நாள் ஊறினாலும் நல்லா இருக்காது. சீக்கிரமாகவும் உடனே எடுத்துடக்கூடாது. ஒரு மணி நேரம் கரெக்டாக ஊறுனுச்சுன்னா சரியாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம அந்த கடலைப்பருப்பை ரெண்டாக உடச்சி பார்த்தாக்கா அது உடஞ்சதுன்னா ஊறிடுச்சின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு நான் சுற்றி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டுமா இருக்கணும். அதே சமயம் தட்டுனா மாவும் இருக்கணும். கொஞ்சம் மாவு பிடிச்சா பொடியாக இருக்கணும், கொரக்கொரன்னு ரொம்ப கொரக்கொரன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மாவும் ஒன்று ரெண்டு மாவும் கலந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு தூள் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகு ஜீரகம் ரெண்டும் சேர்ந்து அரைச்சது 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வாழைப்பூ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததை நான் பிழிஞ்சு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே அந்த வடை மாவு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நல்லா அமுக்கி வச்சிடலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ எண்ணெயில் போட்டு வடை தட்டி எடுத்துடலாம். இப்போ வடையெல்லாம் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். இந்த வாழைப்பூ வடை வந்து சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா வாழைப்பூவை பொரியலாவோ இல்லை வேறு ஏதோ குழம்பு அந்த மாதிரி ஏதாவது வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி வாழைப்பூவை வந்து வடையில் போட்டு செஞ்சு கொடுத்தாக்கா அந்த வடையில் இருக்கிறதே தெரியாது, சூப்பராக இருக்கும். எல்லா பசங்களும் சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. பாருங்கள், வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வடைக்கு தேங்காய் சட்னி செம்மையாக இருக்கும். இப்போ நான் இதை புட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சூப்பரான வடை ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Okay, bye friends.